மறு திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். அதே போல் வெளிநாடு சம்பந்தமான அலுவல்களில் மிகப்பெரிய வெற்றி. வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, புதுசாக ஏதாவது நீங்கள் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணி அங்கே ஒரு ஷாப் போடுறது, அங்கே ஒரு பிஸ்னஸ் சென்டரை ஓப்பன் பண்ணுறது. அதே மாதிரி வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில பேருக்கெல்லாம் இருக்குது. அவங்களாம் வேலை மாற்றம் உறுதியாக இந்த காலகட்டத்தை செஞ்சுக்கங்க. இல்லைன்னா பிரச்சனை அதிகமாகிடும். கேர்ஃபுல்லாக இருங்க. ஏற்கனவே வேலை போயிடுச்சு சார் அப்படின்னா கண்டிப்பாக கவலையப்படாதீங்க, ஜாலியாக இருங்க. வேலை உறுதியாக கிடச்சிரும். டென்ஷன் ஆகாதீங்க. தேவையில்லாமல் மேஷராசி என்பதுன்னா நீங்களும் டென்ஷன் ஆகி குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரையும் டென்ஷன் பண்ணுவீங்க. குழந்தைங்களை திட்டுவீங்க, மனைவியை திட்டுவீங்க, கணவர்கிட்ட சண்டை போடுவீங்க, அம்மா அப்பா கிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்துவீங்க. அது மாதிரி இல்லாமல் கூலாக வெளிநாட்டிலே அழகாக வேறு வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல இடத்துல கிடைக்கும். கவலைப்படாமல் இருங்க. ஹாப்பியாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. மொத்தத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி மென்மேலும் வளர்ச்சியை